ஏனுங்க
சொல்லுங்க.
ஏன் கோவமாக பேசுகிறீங்க?
கோவமெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, சும்மா சொல்லுங்க.
அப்படியா?
என்னங்க?
இல்லை,
ஆ
நம்ம செல்வி அக்கா புள்ள
ஆ செல்வி அக்கா உள்ள
இப்போது வீட்டுக்கு வந்திருக்கிறா.
இப்போ வீட்டுக்கு வந்துட்டாளா?
ம் பிரச்சனையாகி தான் வந்திருக்கிறா.
ஏன் வந்தா? என்ன கல்யாணம் ஆகி ஆறு மாதம் கூட இல்லை, அதுக்குள்ள என்ன பிரச்சனை?
சொன்னபடி கேட்காமத்தா
என்ன சொன்ன வேண்டிய? அவர் கேட்கலையா, இவ கேட்கலையா, இல்லை இவங்க அப்பா அம்மா ஆத்தா கேட்கலையா?
உள்ள கேட்கல.
பிள்ளைய அதான் எல்லாருக்குமே தெரியுமா புள்ள கேட்க கேட்கலன்னு. இப்போ வந்து நிற்கிறா,
கேட்கலன்னா பொழைக்காம வந்துட்டா வாழா வெட்டியா.
வாழாம வந்துட்டாளா?
ஆமாம், வேண்டாம் அப்படின்னு.
அப்போ அவங்க அப்பா ரெண்டு வாழை மரத்தை வச்சு அடிச்சு சொல்லு, இன்னொரு கல்யாணம் பண்ணல.
என்ன பண்ணுறது?
ஆ
இப்போது கட்டும்போது அவங்க அப்பா சொன்னார், நீ அவனை கட்டுற நேரம் என் பிள்ளையா நீ வீட்டில் இரு சொன்னார்.
ஆ என்னன்னு? ஆ அப்படின்னு சொன்னார். கேட்கல.
அவங்க நான் படிச்சிருக்கிறேன், நான் லட்சம் ரூபாய்க்கு சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறேன், எனக்கு தெரியும்ப்பா அவன் எங்கே எப்படி பழகுனா என்ன அப்படின்னு எனக்கு தெரியும், கட்டுனா அவனை தான் கட்டுவேன் அப்படின்னா.
ஆ ஆ ஆ ம் ஆ சரி.
அப்புறம் இப்போ என்னாச்சு?
இப்போ என்னாச்சு? ஆறு மாதத்துலேயும் ஆறு மாதம் கூட ஆகல.
ஆறு மாதம் கூட ஆகலை. ம் வீட்டுக்கு வந்துட்டான்.
ஆ வீட்டுக்கு வந்துட்டா. சரி.
இப்போ எப்படின்னா அவங்க அப்பா என்னங்கிறாரு, முதல்லயே சொன்னார், நான் கஷ்டப்பட்டு படிக்க வச்சுருக்கிறேன், உனக்கு ஒரு முப்பது லட்சத்துக்கு பக்கம் செலவு பண்ணி படிக்க வச்சுட்டேன் அப்படிங்கிறாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதுக்கு என்னென்னா, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த முப்பது லட்சத்தை விட வட்டி போட்டு கொடுத்துட்றோம்.
ஆ அப்படின்னு அப்போ இப்போ ஆறு மாதத்துக்கு முன்னாடி கல்யாணத்துக்கு இப்போ.
கல்யாணத்துக்கு முன்னால் வட்டி போட்டு கொடுத்துட்றப்பா, நான் இதெல்லாம் வேண்டியதில்லை, எனக்கு அவன் பையன் எப்படி என்னன்னு தெரியும்.
சரி. ஆ தெரியும். ஆ ம் ஆ
அவங்க அப்பன் சொன்னார், எப்படின்னா ரொம்ப ஆகாவளி பையன், விளங்காத பையன், வாழ்க்கைக்கே ஒத்து வராது, நீ வேண்டாம் சாமி அப்படின்னு சொன்னார்.
ஆ ம் கேட்கல.
கேட்கல.
ம்
அவன் நல்லா விசாரிச்சிட்டேன் அப்படின்னு.
ம்
நீங்களும் தான் அப்போல்லாம் தண்ணி போட்டிருந்தீங்க சின்ன வயசில், அம்மா நீ அம்மா திருத்தலையா, அதே மாதிரி ஏதோ இருந்ததுனால நான் திருத்திக்கிறப்பா அப்படின்னு சொல்லியிருக்கிறேன்.
ம் ஆ அப்போ திருத்திருக்க வேண்டியதானே? அப்புறம் ஆறு மாதத்துல வந்துட்டா?
அதைத்தான் அவங்க அப்பா வந்து அழுதுட்டு நிற்காதேன்னு முதலையே சொல்லியிருக்கிறாரு.
சரி.
அப்புறம்
அப்போ சிரிக்க முடியுமா அதுக்காக அப்பா இப்படி சொல்கிறாருன்னு?
அப்பா அதுதான் நீ சிறகு முளைச்சா நீ போ போய் சேர்ந்துருவே அப்படின்ட்டுருக்கார்.
ஆ ஆ இப்போ சிறகு ஒடிஞ்சு வந்திருக்குது வீட்டுக்கு வந்துட்டு போய்.
சிறகு ஒடிஞ்சு வந்திருக்கிறா பறந்துட்டு போய்.
ஓ, சிறகை ஒடிச்சிட்டாங்க.
ஆமாம். ம் அப்புறம் இப்போ என்னங்கிறா, அவங்க அப்பா என்னன்ட்டு சொல்கிறாப்புல, ஏதோ மருந்து இருந்து குடிச்சு செத்து போயிடாத அப்படின்னு.
ஆ சரி, ஒடிச்சா சரி. ஆ ம் ஆ ஆ ஆ நாய் சரி.
அந்த மாதிரி பிள்ளை இல்லை அப்படிங்கிறா. நான் அந்த மாதிரியெல்லாம் போயிட மாட்டேப்பா.
ஆ, பயப்படாதீங்க அப்படின்னு அப்பாவுக்கு அது ஆறுதல் சொல்லிகிட்டு இருக்கிறா.
ம் ஆறுதல் சொல்லிகிட்ருக்குறா. அப்பா அப்பா மனசு நான் பார்த்து பார்த்து செஞ்சேன்.
ஆ, கேட்க முடியுமா? அப்பா கடை வீதிக்குள்ளெல்லாம் ரோட்டில் நடந்தால் எப்படி இருக்கும் பொழப்பு?
நான் அதான் நான் பார்த்து பார்த்து எல்லாமே உனக்கு பண்ணுனம்மா, இது ஒன்றை மட்டும் நான் சொன்னபடி கேட்கல நீ அப்படின்ற.
இதை ஒன்று மட்டும் பார்க்காம விட்டுட்டேன், நான் சொன்னபடி நீ கேட்கல, அதனால்.
அதனால் இப்போ எனக்கு வந்து மன கஷ்டம்.
ஆ ஆமாம், நீ எதிர் நீச்சல் அடிக்கிறேன்னு இப்போ உள் நீச்சலே அடித்து போட்ட, என்ன பண்ணுறது?
இப்போ ம் இப்போ வந்து எல்லாருமே கேட்குறாங்க, நான் என்ன பதில் சொல்கிறது?
ஆ, என்ன தெரியல.
சொந்த பந்தமெல்லாம் கேட்குறாங்க, நான் என்ன தலை வெளியே தலை காட்ட முடியல, நீ இப்படி வந்து நிற்கிற.
ஆ ஆ, இப்போ இதெல்லாம் சகசமா?
அதைத்தான் அந்த பிள்ளையும் சொல்லுது, இப்போ ஆகிப்போச்சு என்ன பண்ணுறது அப்படிங்க.
ஆ, வேண்டாம் இன்னொன்று பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு இருப்பா.
அப்படியெல்லாம் சொல்ல, கல்யாணமே வேண்டாம், இனி கல்யாணமே வேண்டாம், நான் உங்கள் பிள்ளையா இருந்துக்கிறேன், அதை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள், என் பிள்ளையா இருந்துக்கோன்னு மட்டும் சொல்லுங்க அப்படிங்கிற அப்பா கிட்ட.
ஆ, பின்ன இன்னும் வாழ்க்கையில் கல்யாணமே வேண்டான்னுச்சா? அது அப்படித்தான் இருக்கும். ஆ ஆ, இப்போ முதல்ல சொல்லி கேட்கல, இப்போ கேட்குறா.
ஆமாம், இப்போ கேட்குறா.
சரி, அவர் என்ன தான் சொல்லுவார், அப்புறம் பெத்த பிள்ளையாச்சு என்ன பண்ணுவார்?
இப்படி ஆகுது.
இருக்குது. ஆ, அப்படி ஆகிப்போச்சு. இதை போய் பிரதோஷத்துக்கு போகிறவ கோயிலில் உட்காந்து நியாயம் பேசி போட்டு சுண்டை கடலையை வாங்கி தின்னு போட்டு வந்திருக்கீங்க.
ம்
சுண்டெல்லாம் பொங்கல் கொடுத்தாங்களா இன்னைக்கு?
நான் ஒன்றும் வாங்கலை சாமி, மனசு சரியில்லை.
ஏன் மனசே சரியில்லை உனக்கு? மனசு சரியில்லை.
ஆமாம், நீங்கள் நை நைன்னு பேசிகிட்டு இருந்தீங்கன்னா மனசு எப்படி இருக்கும்?
நான் எப்போவும் நை நைன்னு இருக்கிறாள்தான். நான் நை நைன்னு இருக்கிறனால தான் உன்னை வச்சு இப்போ காலத்தை காலம் போட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
ம் ஆமாம் ஆமாம்.
இல்லை காலம் போட முடியுமா?
அதெல்லாம் இந்த காலத்தில் வந்து அதெல்லாம் ஏற்றுக்க மாட்டாங்க.
ஆ,
அந்த காலத்தில் இருந்ததுனால வந்து அனுசரித்து போய்க்கிறோம்.
அதுதான் அதுதான் அந்த காலத்தில் இருந்ததுனால ஏதோ அனுசரித்து போகிறேங்கிற. ஆ, இந்த காலத்து பிள்ளைகள்லாம் அனுசரித்து போகாது.
இந்த காலத்து பிள்ளைங்கள்லாம் உங்களை மாதிரி இருந்தால் அனுசரித்து.
ஆ ஆ, சரி சரி, பார்க்கட்டும்.
ம்
எத்தனை நாளைக்கு தாண்டு தாண்டு பார்த்துட்டு போ. வீட்டில் வந்து உட்காந்து அப்பா பிள்ளையா இருக்குதா ஆட்டுக்குட்டி பிள்ளையா இருக்குதான்னு பார்க்கலாம் போ. போய் போய் பாரு, நீயும் போய் பாரு.
சரிங்கப்பா.
ம்.